தமிழ்நாடு என்ற ஒரு தத்துவத்தை கருத்தை உருவாக்கி நாடெங்கும் அது குறித்து ஒரு விளக்கங்களை அளித்திட வேண்டும் என்று கழகத்தின் தலைவர் கூட்டுவதற்குரிய ஸ்டாலியின் அவர்கள் ஒரு ஒரு அபீல் விட்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றில்தான் ஒன்றை தலைவர் சொன்னால் சென்னையில் ஒரு கருத்து சொன்னால் அடுத்த நிமிடம் கன்னியாகுமரியில் இருக்கிற தொண்டன் அதை செயலாக்கி காட்டுவான் ஆகவே அவர் ஒரு அணியில் தமிழகம் என்று சொல்லிய பொழுது அது என்னவாக இருக்கும் என்று பல பேருக்கு புரியவில்லை பொதுவாக எதிர்க்கட்சியை நாம் தாக்கி கூட்டங்கள் போடுவோம் அல்லது கண்டிப்போம் ஆனால் ஓரணியில் தமிழகம் என்பது ஒரு புதுமையாக இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்டம் நடத்துவதிலேயே ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கிய நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் கொட்டும் மழையிலேயும் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் நான் வருகிற பொழுது நம்முடைய அரவிந்த ரமேஷ் கூட்டம் தேரடி தடலில் தேரடி தேரில் என்றார் நான் அவருக்கு சொன்னேன் தேரடி திருடலெல்லாம் ஒரு காலத்திலே நாங்கள் பயிற்சி பெற்ற இடம் என்று நான் சொன்னேன் சைதாப்பேட்டையில் நான் பேசாத இடமே இருக்காது மாணவ பருவத்தில் இருந்து நாங்கள் நானோ ரகுமான் கானோ சுப்பு எல்லாம் எல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் பேசி எங்களுக்கு மேடை போட்டுக் கொடுத்து எங்களை எல்லாம் வளர்த்தவர்கள் அவளவண்ணன் போன்றவர்கள் சம்பந்தம் போன்றவர்கள் இப்படி பல்வேறு நண்பர்கள் இருப்பார்கள் அதிலும் குறிப்பாக சைதை பகுதி எப்பொழுதுமே அரசியல் சூடு தனியாத ஒரு பகுதி ஆகையினால் இந்த பகுதியிலே நண்பர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நீண்ட நாட்களாக நான் அறிந்தவர்கள் ஒருவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவர் இன்றைக்கு இந்த பகுதியிலே மண்டல குழு தலைவராக இருக்கிறார் அதே போன்று நண்பர் மகேஷ் அவர்களும் எனக்கு இளமை பெற தொட்டிருக்க செய்தவர் எங்களுடைய பகுதி கழக செயலாளர் துரைராஜ் அவர்களை நான் அவர் அறிவது அவர் என்னை அறிவதற்கு முன்னாலேயே அவர் குடும்பத்தை நான் அறிந்தவர் ஆகையினால் அவருக்கு அடுத்து நம்முடைய ஆய்தலராக இருக்கிற குணசேகரன் சைதை அன்பரசன் வழக்கறிஞர் ஸ்ரீதர் எல்லப்பன் கரப்பனன் ஆகிய எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஓரணியில் தமிழகம் என்றால் என்ன முதலில் தமிழகம் இருக்கட்டும் ஓரணி என்றால் என்ன சடுகுடு போட்டி நடக்கிறது அப்ப என்ன அந்த பதிமூணு பேர் அவங்க அந்த இவன் இந்த அணியா ஆக ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் இருக்கான் அந்த அணியில ஆனா அவங்க அந்த அணி அப்போ அவருக்கு என்ன அர்த்தம்னா அந்த அணியில பல ஊருக்கார பல ஜாதிக்கார பல பேர் இருக்கான் ஆனா ஒன்னா இருக்கான் அதுல எல்லாம் ஒரே ஒரே ஒரு ஊருக்காரன் அல்ல ஒரே ஜாதிக்காரன் அல்ல ஒரே மதத்தை சேர்ந்தவர் அல்ல பல மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கான் பல பல ஊர்களை சேர்ந்தவர்கள் இருக்கான் பல கொள்கை உடையவன் அரசியலாக இருக்கான் ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கான் அது மாதிரி தமிழகத்தில் நாம் மட்டும் அல்ல நம்மை ஆதரிக்கிறவங்க நம்ம பல பணியில் இருக்கிறவர்கள் பல மதத்தில் இருக்கிறவர்கள் ஏன் எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் அனைத்து கொண்டால் அது அவருக்கு நல்லது நமக்கு நல்லது ஆகியனாலே அப்படி என்றால் இந்த பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் இருக்கிறவங்க அவனுக்கு சண்டை வராது மூணாவது எதிர்ப்பட்டியில் இருந்த அணியில் இருக்கிறவன செண்டை வரும் அவருக்கு பிரச்சனை ஆகவே இந்த அணியில் இருக்கிற பொழுது மாறுபட்ட கருத்து இருந்தாலும் வெளியிலே காட்டிக்கொள்ள கொள்ள மாட்டான் ஒன்றாக உட்காருவார் ஆகையினால் அந்த அணியை போ நம்மிடத்திலே பல்வேறு மதங்கள் பல்வேறு கொள்கை உடையவர்கள் பல்வேறு அரசியல்வாதிகள் இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள இருக்கின்ற உட்பகை நிகழாமல் ஒற்றுமையை கடைபிடிப்பதற்காக அவர் சொல்லி இருக்கிற ஒரு மகத்தான தத்துவம் இதை பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம் என்று ஒன்டுன்னு சொல்லிருக்கான் ஊர் உலகம் சென்றான் யாரும் சொன்னபடி நடக்கிறது ஆகையினால் நாம் இணைந்தால் தான் அந்த ஒற்றுமை உருவாகும் அந்த ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும் அது ஒற்றுமை வேலையா எதுவாக இருந்தாலும் நாம் மனதிலே நினைத்தால் காரியம் நடந்துறாது நாம் நினைத்ததை செயல் மூலம் கொண்டு வந்தால்தான் காரியங்கள் நடக்கும் அதே போல்தான் பலர் பல்வேறு கட்சிக்காரர்கள் பல்வேறு மதத்துக்காரர்கள் எல்லாம் நாம் ஒற்று நாம் தமிழர் நாட்டுக்காரர் நாம் தமிழன் என்ற உணர்வை கொண்டு வந்தால் மானிட ஜாதியில் வேற்றுமை குறையும் பகைமை ஒழியும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை இந்த சின்ன வயதிலே மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள் விளக்கங்களை நிறைய சொல்லலாம் எந்தெந்த நாடு இப்படி ஒற்றுமையை நாடிட்டு எந்தெந்த நாடு தெரிந்து போனது என்று உலக வரலாற்றில் எல்லா ஊர்களையும் நடக்கிறது ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு இளம்பராயத்தில் வந்து கட்சியையும் நன்றாக நடத்தி ஆட்சியும் ஒழுங்காக வைத்துக் கொண்டு பிறகு கட்சியையும் பலமாக்கி கேள் அப்படி இருக்கிற இந்தியாவில் ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள்தான் கட்சியும் அவர் கையில் இருக்கிறது ஆட்சியும் அவர் கைக்குள்ள இருக்கிறது ஆகியனால் இது தமிழ்நாடும் அவர் கையில் இருக்கிறது இப்படி அடக்க ஒடுக்கமாகவே ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல ஆகியனாலே தான் ஒற்றுமை வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் அந்த ஒற்றுமை ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடும் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பொழுது அங்கே அந்த ஒற்றுமை இருக்க வேண்டும் என்ற உணர்வு அந்த குழந்தைகள் மனதில் பட்டு வருவார்கள் அதே போன்று ஒரு கட்சியில் இருக்கிற பொழுது நம் கட்சியில நமக்குள்ள ஒரு ஒற்றுமை அதே நேரத்தில் வேறு கட்சியில நம்ம ஏற்றுக்கொள்கிற பொழுது ஒரு ஒற்றுமை அந்த ஒற்றுமையை வேண்டும் என்றுதான் தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் சரி அதற்கு என்ன செய்வது ஒற்றுமையா இருப்போம் ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட முடியும் முடியாது அதனாலதான் கையில் இதை கொடுத்து ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் பேசுங்கள் சில முயற்சி எடுத்தால் தான் வரும் பேசுங்கள் இந்த இயக்கத்தை பற்றி சொல்லுங்கள் நாம் செய்த சாதனையை ஒரு ஒரு வீட்டில் உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்டு சொல்லிடோம் விளவிற்கு பிறகு ஆமாமா எனக்கு கூட பிடிக்குது நல்லா தான் செய்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரும்போது கப்பன்னு நீங்க மன்றமே நீங்க திமுக சேர்ந்தா என்ன அப்படின்னு கேட்கணும் அது சேர்ந்தா என்ன சரியாம சில பேர் என்ன சொல்லுவான் அது வேணாங்க அது வேணாங்க அதையும் எடுத்துக்கிடும் ஏன் சேர்ந்தா என்ன அப்படின்னு வீட்டுக்காரங்க அந்த அம்மா கொஞ்சம் உள்ள வாங்கணும் இதுல சேர்த்துட்டீங்கன்னா ஏடிஎம்க்கு பணம் கொடுக்க மாட்டாரு அப்ப என்ன பண்ண இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து வரும் ஆனாலும் இன்னைக்கும் எந்த ஊரிலும் எந்த வீட்டில் ஏறி தைரியமா ஓட்டு கேட்கிறவ திமுக மட்டும்தான் அதனால நீங்கள் நாம தான் அந்த தச்சு வச்சிருக்கோம் சில எம்எல்ஏக்கள் அது மாதிரி இப்பவே இருக்காங்க எனக்கு தெரிய பல எம்எல்ஏக்கள் தொகுதியை முக்கியமா பார்ப்பாங்க சுப்பிரமணியம் வாரி ஒரு தடவை ஒரே தொகுதி அடிக்கணும்னா அதுதான் காரியம் இல்லது அதனால எனக்கு அது தலைகீழ் பாடம் அந்த விஷயங்கள் ஆகியனால அந்த ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும் சரி அந்த ஒற்றுமையை எந்தெந்த வகையிலே கொண்டு வரலாம் அரசியல் முறையிலே கொண்டு வரலாம் சமுதாயத்திலே கொண்டு வரலாம் இலக்கியத்திலே கொண்டு வரலாம் பூகோள சரித்திர வாக்கு கொண்டு வரலாம் இந்த கொண்டு வருகிற பொழுது பகைமை குறைகிறது இவர் வேற அவர் வேற நானும் பணியும் பேச மாட்டோம் அதை பேசினா கூட குடியாங்க நடக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லலாம் ஆனால் ஒற்றுமையான ஆனவருக்கா இந்த பகைமை குறைகிறது அந்த பகைமை குறைவது நாட்டின் மாற்றி அமைக்க நிறுவனம் ஆகியனால்தான் தலைவர் அவர்கள் இந்த ஒற்றுமையை வெட்டுவதற்கு பல காரண காரியங்களை சொல்லி இருக்கிறார்கள் நானும் சொல்ல வேண்டும் இருக்கிறேன் ஆனால் எனக்கு ரெண்டு மூன்று நாட்களாக ஏற்பட்ட தொல்லையால் என்னால் பேச முடியாத அளவுக்கு துறவு காரணத்தால் நாளைக்கு நாளை மழை விட்டதும் எனக்கு சளி விட்டதும் நான் வந்து உரையாற்றுகிறேன் இது தாய் வீடை போறது நானும் செய்தா தான் நீங்களும் செய்தா தான் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும் இல்லைன்னா கஷ்டமா போய்ட்டு ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆட்சி பாதாம் டிரிங் ஒன்னு வாங்கினா ஒன்னு மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை